தேனி அருகே தலையில் ஈட்டி பாய்ந்து படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த பள்ளி மாணவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாண்டியன். வணக்கம் பாண்டியன், இத்தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பையை சேர்ந்த சந்திரன் சுகன்யா தம்பதியரின் மகன் சாய் பிரசாத், பதினாலு வயது. இவர் வந்து ராயப்பன்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து இப்போ ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இவர் வந்து எப்பவுமே வந்து பள்ளி முடிந்ததும் மாலை நேரத்தில் கால்பந்து விளையாடுவது வழக்கம். கடந்த வாரம் கால்பந்து விளையாடும் போது கூடலூரை சேர்ந்த சபேஷ் என்ற ஒரு மாணவர் வந்து ஈட்டி எறிதல் போட்டியில் பயிற்சியில் ஈடுபட்டார். அந்த பயிற்சி ஈடுபடும் போது ஈட்டி எரியும் போது எதிர்பாராத விதமாக மைதானத்தில் கால்பந்து விளையாடி கொண்டிருந்த சாய் பிரசாத் தலையில் பாய்ந்ததும் ரத்தம் கொட்டியது. உடனடியாக அவரை வந்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர் மூளை சாவு அடைந்ததாக வந்து மருத்துவர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் சிகிச்சை பலன் இல்லாமல் இன்று மாணவர் சாய் பிரசாத் அதிகாரப்பூர்வமாக இறந்ததாக மருத்துவர்கள் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவரின் உடல் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை கூடத்தில் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.